Welcome to Tamil Pattalam. நம்ம GROUP2A mains டாபிக்ல மேத்ஸ்ல வந்து ஒவ்வொரு டாபிக் சம் பார்த்தோம். ஒத்தத்தன்மை, வகைப்படுத்துதல்ல சம் போட்டாச்சு. இப்ப குறியீடுகளும் மறு குறியீடுகளும், coding decoding, இதுல வந்து சம்ஸ் வந்து போடலாம். இன்னைக்கு டே 1ஓட சம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஏ வந்து 1, அப்ப இதுக்கு வந்து 37 கொடுத்துருக்காங்க. அப்பனா டிஏபினா என்ன அப்படின்னு கேட்காங்க. ஏவோட வேல்யூ 1ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சம்முக்கு ஃபர்ஸ்ட் ஏபிசிடியோட வேல்யூ வந்து நல்லா மனப்பாடமா படிச்சுக்கோங்க. அப்பதான் இது வந்து நமக்கு போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப இங்க வந்து பிஏடின்னு இருக்குது, 37 கொடுத்துருக்காங்க. அதே லெட்டர் தான் இங்க இருக்கு, TAP அதே தான் இருக்குது. அதனால இதோட ஆன்சரும் 37. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வேணா போட்டு பாத்துக்கோங்க. பி வந்து அதனால ஏ வந்து 1, டிக்கு வந்து 20, 37. அடுத்த சம்ம டி வந்து 4, பிஏடி வந்து 7. அப்பனா ஏஎன்டினா என்ன? பிஏடி பிக்கு வந்து 2, ஏக்கு வந்து 1, டிக்கு வந்து 4, இப்ப 7. அதே மாதிரி ஏஎன்டிக்கு கண்டுபிடிங்க. ஏக்கு வந்து 1, எண்ணுக்கு வந்து 14, டிக்கு வந்து 20. அப்ப ஆன்சர் வந்து 35. ஆன்சர் 35. அடுத்த சம் வந்து அவங்க நம்பர் வேல்யூ கொடுத்துட்டாங்க. இப்ப ராமன் அப்படின்னா இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்ப தினேஷ் அப்படின்னா இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுனா என்ன வரும் அப்படின்னு கேட்காங்க. இப்ப ஆருக்கு 1, ஏக்கு என்ன 2, அடுத்து எம்முக்கு 3, ஏக்கு அதே 2, எண்ணுக்கு 5. இதே மாதிரிதான் தினேஷுக்கு. அப்ப இதே மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். HAMAM. இப்ப ஹச் எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. அப்ப ஹச்சுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 9. ஏ வந்து எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2. எம்க்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 3. ஏக்கு வந்து 2, எம்க்கு வந்து 3. அப்ப ஆன்சர் வந்து 9 2 3 2 3. இதுதான் ஆன்சர். அடுத்த சம்ம ஏ வந்து 26, சன் SUNக்கு வந்து 27ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கேட்னா என்ன அப்படின்னு இருக்காங்க. ஏக்கு வந்து 26ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ரிவர்ஸ்ல இருந்து போறாங்க. அப்ப ரிவர்ஸ் இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இல்ல இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏ இசட். இப்போ ஃபர்ஸ்ட் படி உங்களுக்கு ஆர்டர் ஞாபகம் இருக்குதுன்னா இதை மனப்பாடம் பண்ணீங்கன்னா ஈஸியா வந்துடும். ஏக்கு வந்து இசட், பிக்கு வந்து ஒய், சிக்கு வந்து எக்ஸ், டி வந்து டபிள்யூ, இக்கு வந்து வி, எஃப்க்கு வந்து யூ, ஹச்சுக்கு வந்து எஸ். இந்த ஆர்டர் வந்து ரெண்டு ரெண்டு லெட்டரா நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்ப ஏனா இசட் இருக்கு. இப்ப இசட்டோட வேல்யூ 26ன்னு நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அப்ப ஏக்கு வந்து 26 தான். இப்ப எஸ், எஸ் எங்க இருக்கு? என்ன இருக்கு? அப்ப ஹச்சுக்கு என்ன வேல்யூ? 8. அதுதான் எஸ்ஸுக்கு வரும் 8. அடுத்து யூ, யூ இங்க இருக்கு. அப்ப எஃப்க்குரியதுதான் வரும். யூக்கு வந்து 6. அடுத்தது என், என்னன்னா என்னது? எம், எம்முக்குரியது என்னது? 13. அப்ப இது எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா 19, 27. இப்ப இதே மாதிரி நம்ம கேட்டுக்கு கண்டுபிடிக்கணும். சி ஏ டி, சினா என்ன வருது? சிக்கு நேரா எக்ஸ், எக்ஸோட வேல்யூ என்னது? 24. ஏக்கு வந்து 26, இசட் வரும். டிக்கு என்ன வரும்? டிக்கு வந்து ஜி, ஜியோட வேல்யூ 7. இப்ப 7. இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்ப இதெல்லாம் ஆட் பண்ணுங்க. 57. இப்ப ஆன்சர் வந்து 57. இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஈஸியா போட்டுடலாம். இல்லைன்னா ஏபிசிடி நீங்க ரிவர்ஸ்ல எழுதி அதுக்கு நம்பர் போட்டு அதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏ வந்து 2, எம் வந்து 26, இசட் வந்து 52. அப்ப என்ன பிஇடிக்கு என்ன? ஏ வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ 1, எம்மோட வேல்யூ 13, இசட்டோட வேல்யூ 26. அப்ப அதை ரெண்டால என்ன செஞ்சிருக்காங்க? பெருக்கிருக்காங்க. இப்ப அதே மாதிரி பிஇடிக்கு கண்டுபிடிங்க.
பியோட வேல்யூ 2, இயோட வேல்யூ 5, டியோட வேல்யூ 20. இதை ரெண்டால பெருக்குங்க. அப்ப 4 10 40. எல்லாம் ஆட் பண்ணோம்னா 54 ஆன்சர். அடுத்த சம்மு. இப்ப RED ரெட்டுக்கு வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. அப்ப கிரீனுக்கு என்ன வேல்யூ கேட்டிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ரெட்டை எழுதிக்கோங்க. எப்படி இது போட்டாங்க? ஆக்சுவலி ஆருக்கு என்ன வரும்? 18 வரும். ஈக்கு என்ன வரும்? 5 வரும். டிக்கு வந்து 4 வரும். ஆனா இவங்க 6 7 20ன்னு இப்படி கொடுத்துருக்காங்க. இப்ப இது என்ன பண்ணிருக்காங்க? பிளஸ் 2 ஆட் பண்ணிருக்காங்க. 2 ஆட் பண்ணோம்னா 20, இங்க வந்து 7, இங்க 6. அது அப்படியே என்னவா எழுதிருக்காங்க? ரிவர்ஸ்ல எழுதிருக்காங்க. 6 7 20ன்னு எழுதிருக்காங்க. இதே மாதிரி நம்ம கிரீனுக்கு செய்யணும். ஜீனா வேல்யூ வந்து 7, ஆர் வந்து 18, 5, இது 5, எண்ணுக்கு வந்து 14. ஃபர்ஸ்ட் இதை என்ன பண்ணணும்? ரெண்டா ஆட் பண்ணி எழுதுங்க. ஆட் பண்ணோம்னா 9 20 7 7 16. அடுத்து என்ன பண்ணிருக்காங்க? அப்படியே ரிவர்ஸ்ல எழுதிருக்காங்க. அதே மாதிரி ரிவர்ஸ்ல எழுதுங்க. 16 7 7 20 9. ஆன்சர் இருக்கான்னு பாருங்க. 16 7 7 20 9 இதான் ஆன்சர். அடுத்தது இந்த எழுத்துக்கு கொடுத்தாங்க காஷ்மீர். அப்ப இந்த இதுக்கு என்ன வரும்னு கேட்டாங்க. நீங்க பார்த்தோன்னே என்ன பண்ணுவீங்க? RIM அப்படியே ரிவர்ஸ்ல இருக்குது, RIM அப்படின்னு அப்படியே ரிவர்ஸ்ல போட்டுவீங்க. AK last ஏகேன்னு வருது. ஆனா இங்க நடுவுல கவனிச்சு பாருங்க, SH, இங்கே வந்து SH, அது வந்து ரிவர்ஸ் ஆகல. இத வந்து நீங்க கவனமா கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரிவர்ஸ்ல இருக்குது அப்படின்ட்டு அப்படியே ரிவர்ஸ்ல போட்டுறாதீங்க. இப்ப RIM அப்படியே வாங்க. 3 5 7. அடுத்து SH அப்படியே இருக்கு, இங்கே SH அப்படியே இருக்கு. அப்ப அதோட வேல்யூ 4 2 4 2. அடுத்தது AK, ஏக்கு வந்து 1 8 1 8. ஆன்சர் இருக்கான்னு பாருங்க. 35 74 18. இதுதான்.
அடுத்த சம்மு. இப்போ 1 2 3 அப்படின்னா என்ன மீனிங்னா ஹாட் ஃபில்டர்டு காஃபி. 3 5 6னா வெரி ஹாட் டே. 5 8 9னா டே அண்ட் நைட். இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க, அப்ப வெரிக்கு வந்து என்ன எழுத்து வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் 1 2 3 5 8 சாரி 3 5 6, இங்க வந்து 5 8 9 3 இது நம்பர் இருக்கு. இப்ப இதுல வந்து ஹாட் ஃபில்டர்ட் காஃபின்னு இருக்குது, இது வெரி ஹாட் டேன்னு இருக்குது. இப்ப இது ரெண்டுலயும் எது சேமா இருக்குன்னு பாருங்க. ஹார்ட் தான் சேமா இருக்கு. இங்கே ஹார்ட் இருக்கு, இங்கே ஹார்ட் இருக்குது. இப்ப இந்த ரெண்டு நம்பர்ல எது ஒரே நம்பர் வருது அப்படின்னா 3 தான் வருது. இங்கே 3, இங்கே 3. அப்ப ஹார்ட்டுக்கு வந்து என்ன நம்பர் வரும்? 3 வரும். அடுத்தது இதுல பாருங்க, இதுக்கு வந்து டே அண்ட் நைட்னு இருக்கு. இது ரெண்டுல எது எந்த வார்த்தை சேமா இருக்கு? டே வந்து சேமா இருக்கு. அதே மாதிரி அப்ப இது ரெண்டுல எந்த நம்பர் சேமா இருக்கு? 5 வந்து சேமா இருக்கு. அப்ப 5 வந்து எதுக்கு வரும்? டேக்கு வந்துடும். டே வந்து 5. அப்ப இந்த இதுல வந்து ஹார்ட்டுக்கும் டேக்கும் கண்டுபிடிச்சாச்சு. மீதி இருக்கிறது தான் என்னது? வெரி. அது வந்து எது வருது? 6ஆம் நம்பர் வருது. அப்ப வெரிக்கு வந்து 6. ஆன்சர் வந்து 6. இப்ப LOV வந்து 27 சொல்றாங்க. அப்ப COME கம்க்கு வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் எல்க்கு என்ன எழுத்து வரும் அப்படின்னு பாருங்க. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா எல் வந்து 12, ஓனா 15, பினா 22, ஈனா 5. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 27, 54. இப்ப 54 ஆனா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 27 தான் கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? இதை வந்து ரெண்டால டிவைட் பண்ணிருக்காங்க. இப்ப டிவைட் பண்ணா என்ன வரும்? 27. அதே மாதிரி நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கணும். COME கம்பு. சியோட வேல்யூ 3, இது 15, எம் வந்து 13, ஆர் வந்து 18. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. சரி, இது வந்து இ, ஈக்கு வந்து 5. இப்போ 3 15 13 5 கூட்டணும்னா 36/2 18. ஆன்சர் வந்து 18.
அடுத்த சம்மு. இப்ப இந்த எழுத்துக்கு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டா கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. M E K L F இதுக்கு வந்து 9 1 7 8 2ன்னு கொடுத்துருக்காங்க. என்ன வரும்? 13 வரும். இக்கு வந்து 5 வரும். கேக்கு வந்து 11 வரும். எல்லுக்கு வந்து 12, எஃப்க்கு 6. இதுல இருந்து இதை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா -4, எல்லாத்துலயும் -4 பண்ணியிருக்காங்க. இதே மாதிரிதான் நம்ம அடுத்ததுக்கும் இதே மாதிரி இதே தான் கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பாத்துக்கோங்க. இது 12, இது 12. அப்ப இங்க என்ன -4, இது -4, 8. இப்ப எல்லாமே -4 தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப நம்ம இது கண்டுபிடிக்கணும். ஐக்கு வந்து 9 வரும், ஜிக்கு வந்து 7, ஹச்சுக்கு வந்து 8, இக்கு 5, டிக்கு வந்து இப்ப -4. அப்ப 9 - 4 5, இதுக்கு வந்து 3, இதுக்கு வந்து 4, -4 1, இதுக்கு வந்து 0. அப்ப 5 3 4 1 0 ஆன்சர் இந்த ஆன்சர். அடுத்து ஜி இ சி ஏக்கு வந்து 8 6 4 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஜினா 7 வரணும், ஈனா 5 வரணும், சினா 3 வரணும், ஏனா 1 வரணும். ஆனா கொடுத்துருக்கிறதெல்லாம் ஒண்ணு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நம்ம ஹச் எஃப் பி டிக்கு கண்டுபிடிக்கணும். ஹச்னா 8, எஃப்னா 6, பினா 2, டினா 4. இப்போ 1 ஆட் பண்ணி எழுதுங்க. 9 7 3 5, 9 7 3 5 ஆன்சர். இப்ப டி வந்து 4, இப்ப ரெண்டு வந்து 7ன்னு கொடுத்துருக்காங்க. சாரி ரீடு வந்து 7, 6னா 18, ஈனா 5, ஏனா 1, டினா 4. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 6 11 21, 6 5 10 28. 28 டிவைடட் பை இங்க ஏன் இங்க 7 கொடுத்துருக்காங்க. அப்ப எதால டிவைட் பண்ணணும்? 4ஆல டிவைட் பண்ணோம்னா நமக்கு 7 கிடைக்கும். இப்ப டி 4ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஒவ்வொரு இதுக்கும் வேல்யூ வந்து நீங்க போட்டுட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்க. 28ன்னு வருது. ஆனா இங்க கொடுத்துருக்கிறது வந்து 7ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம எதால டிவைட் பண்ணா 7 வரும் அப்படின்னா 4ஆல டிவைட் பண்ணா நமக்கு 7 வரும். இதே மாதிரி HEARக்கு கண்டுபிடிக்கணும்.
ஹச்னா 8, ஈனா 5, ஆறுனா 18, 6 14 32. இப்ப 32 வருது. இப்ப எதால டிவைட் பண்ணணும்? 4ஆல டிவைட் பண்ணணும். இப்ப 4ஆல டிவைட் பண்ணா நமக்கு என்ன வரும்? 8 ஆன்சர். அடுத்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை எப்படி இப்படி எழுதியிருக்காங்க, அதே மாதிரி நம்பரை எப்படி எழுதணும். ஃபர்ஸ்ட் 3 5 6 எப்படி எழுதியிருக்காங்க? 3ல இருந்து 5 கொண்டு வந்திருக்காங்க, பிளஸ் 2. அதே மாதிரி 5ல இருந்து 7 கொண்டு வந்திருக்காங்க, பிளஸ் 2. எல்லா நம்பரையும் செக் பண்ணிருங்க. 6ல இருந்து 8 பிளஸ் 2, 7ல இருந்து 9 பிளஸ் 2, 4ல இருந்து 6 பிளஸ் 2. அப்ப இதே பிளஸ் 2 மட்டும் ஆட் பண்ணி எழுதுங்க. 6 4 3 5. ஆன்சர் 6 4 3 5. அடுத்தது ஃபேன்றதை இப்படி எழுதியிருக்காங்க. அப்ப டெட்டை வந்து எப்படி எழுதணும் அப்படின்னா FAN. F வந்து எப்படி எழுதுறாங்க? 21, ஏ வந்து 26, என் வந்து 13. இந்த ஏ வச்சு நீங்க கண்டுபிடிச்சா ஏ 26னா ரிவர்ஸ்ல இருந்து எழுதியிருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப எஃப் வந்து எதுக்கு வரும் அப்படின்னா எஃப் யூ வருமா? யூ வந்து 21, அப்ப 21. எம் என் என்னுக்கு வந்து 13 இப்படி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரிவர்ஸுக்கு என்ன நம்பர் வரும் கண்டுபிடிக்கணும். டிக்கு வந்து டபிள்யூ வரும், அப்ப 23. இக்கு வந்து வி வரும், அப்ப 22. ஏ வந்து இசட் 26. டி வந்து டபிள்யூ 23. அப்ப 23, 22, 26, 23 இதுதான் ஆன்சர். அடுத்தது GARMENT. இதுக்கு வந்து எப்படி எழுதிருக்காங்க? ஜிக்கு வந்து 20, 26, 9, 14. இக்கு வந்து 22, எண்ணுக்கு வந்து 13, டிக்கு வந்து 7. இந்த ஏக்கு வந்து 16ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ரிவர்ஸ்ல இருக்கிற நம்பர் தான் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இதுக்கும் வந்து ரிவர்ஸ் நம்பர் கண்டுபிடிக்கணும். INVULGE. ஐக்கு வந்து என்ன வரும்? ஐ வந்து ஆர் வரும், அப்ப 18. என்னன்னா எம் வரும் 13. பினா டபிள்யூ 23. யூனா எஃப் அப்ப 6. எல்னா ஓ 15. ஜி டி அப்ப 20. இக்கு வந்து 22. 18, 13, 23 61 520. இந்த ஆன்சர். இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இதே மாதிரிதான் லண்டனுக்கு கொடுத்துருக்காங்க, பிரான்ஸுக்கு கேட்டுருக்காங்க. இதுல பாருங்க, எல்லுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 24ன்னு கொடுத்துருக்காங்க. எல்லுக்கு வந்து என்ன வரணும்? 12ன்னு வரணும். ஆனா 24 கொடுத்துருக்காங்க, ரெண்டால பெருக்கிருக்காங்க. ஓக்கு வந்து 15, அப்ப ரெண்டால பெருக்கி 30. எண்ணு வந்து 14, அப்ப ரெண்டாவது பெருக்கி 28. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெண்டால பெருக்கிருக்காங்க. இதே மாதிரி நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கணும். பிரான்ஸுக்கு எஃப்னா 6, இது 18, 1, 14, 3, இது வந்து 5. இதெல்லாம் ரெண்டால பெருக்குங்க. 12, 36, 2, 28, 6, 10. ஆன்சர் இந்த இருக்கு. அடுத்த சம்ம ஏக்கு வந்து 1ன்னு கொடுத்துருக்காங்க, பிக்கு வந்து 3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்பனா ஹோட்டலுக்கு வந்து எப்படி வரும்? ஏ வந்து 1, சரிங்க, பி வந்து 2ன்னு வரணும். ஆனா இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே என்ன நம்பரா கொடுத்துருக்காங்க? ஆட் நம்பரா போயிட்டு இருக்குது. அப்ப இங்க பிக்கு வந்து 2 தானே வரும். அப்ப ரெண்டால பெருக்குங்க, 4 - 1 3. இப்ப சி வந்து 3, இப்ப 3 × 2 - 1, அப்ப 5. இப்ப டி வந்து நாலாவது லெட்டர், 4 × 2 - 1, 8 - 1 7. இப்படிதான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ஹோட்டலுக்கு கண்டுபிடிங்க. ஹச் வந்து 8, அப்ப 8 ரெண்டா 16 - 1 15. ஓ 15, 15 30 29. டி வந்து 20, 20 × 2 40 - 1 39. இ வந்து 5, 5 × 2 10 - 1 9. எல் வந்து 12 × 2 24 - 1 23. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா, இது எல்லாத்தையும் 115. ஆன்சர் வந்து என்னன்னா 115. இதே மாதிரி ஏக்கு வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க, பிக்கு 4. அப்படியே அந்த நம்பரோட வேல்யூ ரெண்டால பெருக்கிருக்காங்க. அதே மாதிரி எல்ஏடிஒய்க்கு கண்டுபிடிக்கணும். எல் வந்து 12, ஏ வந்து 1, டி வந்து 4, இது வந்து 25 ஒய்னா. இப்ப ரெண்டால பெருக்கணும்னா 24 + 2 + 8 + 50. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 10 60, அறுபது 84. ஆன்சர் வந்து 84.
அடுத்து லீடர்ன்றது இப்படி குறிச்சிருக்காங்க. எல்னா என்ன வரும்? 12ன்னு வரும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 20ன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப எதால கூட்டியிருக்காங்க? 8ஆல கூட்டியிருக்காங்க. ஈனா 5. இப்ப 8ஆல கூட்டணும்னா 13. அப்ப ஒவ்வொரு லெட்டரையும் கண்டுபிடிச்சு அதை 8ஆல ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப இதே மாதிரி நம்ம லைட்டுக்கு கண்டுபிடிக்கணும். எல் வந்து 12 பிளஸ் 8 20. ஐ வந்து 9 பிளஸ் 8 17. ஜி வந்து 7 பிளஸ் 8 15. ஹெச் வந்து 8 பிளஸ் 8 16. டி வந்து 20 பிளஸ் 8 28. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இது கூட்டுற மாதிரி இல்ல, அப்படியே ஆன்சர் கொடுத்துருக்காங்க சார். 20, 17, 15, 16, 20 அப்படியே தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதனால ஆன்சர் வந்து இதுதான். அடுத்த சம்மு பி வந்து 2, ஏ வந்து 1, எம் வந்து 3, ஆர் வந்து 5, இ வந்து ஓ, ஆர் வந்து இங்க வந்து இ வந்து மிஸ் ஆயிருக்குது. இ வந்து 6, இ வந்து 6, ஓ வந்து 7. அப்படின்னா இந்த லெட்டர்ஸோட சம்ம கண்டுபிடிச்சு அதுல எது ஹையஸ்ட் நம்பர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இங்க லெட்டரோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, அதை ஆட் பண்ணி பாருங்க, அதுல ஹையஸ்ட் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. இப்ப பி ஓ ஆர் இ, பிக்கு வேல்யூ என்ன அப்படின்னா 2, ஓக்கு வந்து 7, 5 பிளஸ் 6. இப்ப இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா 20. அடுத்தது ரூம், இதுக்கு வந்து 5 7, ஓக்கு வந்து 7 வேல்யூ. எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 22. அதோட வேல்யூவை கரெக்டா அந்தந்த இதுல போட்டு கரெக்டா ஆட் பண்ணி 4 இதுலயும் ஆட் பண்ணி பாருங்க, எது வந்து ஹையஸ்டா வருதோ அது ஆன்சர். ஆறுனா 5, ஏனா 1, 5, ஈனா 6, கூட்டணும்னா 17. இப்ப இதுல ஹையஸ்ட் 22. அப்ப இது ஆன்சர். சம்ஸ் வந்து போட்டு பாருங்க. நாளைக்கு டே 2 ஓட சம்ஸை பார்க்கலாம். Thanks.